எடப்பாடி பழனிசாமிக்கு வந்த சிக்கல், கொடநாடு வழக்கில் ட்விஸ்ட், உயர் நீதிமன்றம் அதிரடி கேள்வி. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் தற்போது முதலமைச்சராக இல்லாத எடப்பாடி பழனிசாமியை ஏன் விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்முடைய மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து கொஸ்டின் அப்படின்றத ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஆமாம், ஏன் எடப்பாடி பழனிசாமி விசாரிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னால் இந்த இதுப்பட்ட சம்மந்தப்பட்ட கேஸில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி, சசிகலா அவங்களாம் பார்த்தீங்கன்னா விசாரிக்க அனுமதி மறுத்திருந்தாங்க. அப்படி மறுத்த எதிர்த்த ஒரு மனு மீதான தீர்ப்பு தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஒத்தி வச்சுருக்காங்க. தீர்ப்பு இன்னும் தரலை. தீர்ப்பு தர்றதுக்கு, ஜட்ஜ்மெண்ட் தர்றதுக்கான டேட்டை வந்து போஸ்ட்பான் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால தான் அவங்க கேட்குறாங்க. என்ன கேட்டிருக்காங்க நீ ஜட்ஜஸ் பார்த்தீங்கன்னா, கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் தற்போது முதலமைச்சராக இல்லவே இல்லை. அப்போ முதலமைச்சராக இருந்தார் எடப்பாடி பழனிசாமி, அதனால் விசாரிக்க முடியலை சிஎம். பட் இப்போ முதலமைச்சரே இல்லாத ஒரு எடப்பாடி பழனிசாமி ஏன் நீங்கள் விசாரிக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கு.